வாங்க இருபத்தொம்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க்கெட்டில் காய்கறி தக்காளி நிலவரம் பார்த்துலாம். தக்காளி மார்க்கெட் நிலவரம் இருபத்தி ஆறு கிலோ டிப்பர் ஆயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா. வாங்க எல்லா காய்கறி நிலவரம் குயிக்காக பார்த்துலாம். தக்காளி கிலோ நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா போகுது. கத்திரிக்காய் கிலோ அறுபது ரூபா, வரி கத்திரிக்காய் கிலோ நாற்பது ரூபா. அடுத்த காய்கறி நிலவரம் பார்க்குற முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபா, ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ அறுபது ரூபா. பெரிய பெரிய வெங்காயம் கம்மியாகவும் இல்லை அதிகமாகவும் இல்லை, பதினெட்டு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்குது. புடலங்காய் கிலோ ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. நாற்பது ரூபா இந்த புடலங்காய் பத்து ரூபா கூடி ஐம்பது ரூபாயில தான் இருக்குது. முட்டைக்கோசு கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா போய். வீடியோ எப்பவுமே கடைசி வரையும் பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு ஏதாச்சும் பயனுள்ள தகவல் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பீட்ரூட்டு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா போகுது. ஊட்டி பீட்ரூட்டு இதுலேருந்து பத்து ரூபா எப்பயுமே கூட தான் இருக்கும். முள்ளங்கி கிலோ முப்பது ரூபா. நேற்று நாற்பது ரூபா விற்றுக்கு இந்த முள்ளங்கி இந்த இன்னைக்கு பத்து ரூபா கம்மியாகி முப்பது ரூபாயில போகுது. அடுத்து மேரக்காய், சவுச்சோ காயின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன காயின்னு சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. மேரக்காவும் கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா போகுது. பீக்கங்காய் பீக்கங்காய் பத்து ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா ஆயிடுச்சு. பீக்கங்காய் வரத்து கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அதனால ரேட்டு பத்து ரூபா கூடி இருக்குது. பாவக்காய் கிலோ ஐம்பது ரூபா. அடுத்து கேரட்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்துக்கிட்டு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் போகுது. நாற்பது ரூபா தள்ளி கேரட்டு, நல்ல கேரட்டு அறுபது ரூபா வரைக்கும் போகுது. பீன்ஸு கிலோ அறுபது ரூபா. ஆவரேஜாக கேரட் பீன்ஸு கிலோ எண்பது ரூபா விற்பாங்க மளிகை கடையில். வெண்டைக்காய் இன்றைக்கி என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்குது. கோவக்காய் கிலோ நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் போகும் எப்பயுமே. அடுத்து மஞ்சள் பூசணி, மஞ்சள் பூசணி கிலோ முப்பது ரூபா. மஞ்சள் பூசணிக்காய் மார்க்கெட்டில் நல்லாவே வரத்து அதிகமாகவே இருந்துச்சு. வெள்ளரிக்காய் கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகுது. அடுத்து பச்சை பட்டாணி காய், இது வந்துட்டு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் போச்சு. பச்சை மிளகா, பச்சை மிளகா ரேட்டு அதே நிலவரம் தான், கிலோ ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் தொடருது. வரத்து நல்லாவே அதிகமாகவே இருந்துச்சு, அதனால் அதே ரேட்டில் தான் இருக்குது. இஞ்சி கிலோ எழுபது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. புது இஞ்சி எழுபது ரூபா, பழைய இஞ்சி காஞ்ச இஞ்சி தொண்ணூறுரூவா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. தேங்காய் மார்க்கெட்டில் ஹோல்சேல் நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. தேங்காய் கம்மியாக இருக்குது தான் வாய்ப்பு அதிகம். பூண்டு கிலோ எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போகுது. நாட்டு பூண்டு மொத்த ரேட்டு எழுபது ரூபா. இதில் நம்ப முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ரேட்டு தாறுமாறாக கூடிடுச்சு. கிலோ முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா போய்க்கு இந்த கருவேப்பிலை எண்பது ரூபா வரைக்கும் போக ஆரம்பிச்சிச்சு. மல்லி கட்டு இருபது ரூபா, புதினா கட்டு பத்து ரூபா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.